ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங், எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனலில் அப்படின்னு கேட்டால் குக்கிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குக்கிங் வீடியோ வந்து நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். அதாவது தை அமாவாசை சமையல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் நான் சமையலுக்கு தேவையானதெல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னங்கிறது அப்படி ஒன்று நம்ம பார்த்துருவோம். அதாவது மேலாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக வந்து போட்டிருக்கேன், ஃபுல்லாக வந்து போடாதக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு கூட்டு பிட்டில் வாழைக்காய் கறி, வாழைக்காய் வந்து இப்படி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேக வைக்க போகிறோம். அவரைக்காய் வந்து கூட்டுக்காக அவரைக்காய் வந்து நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் புளி ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் அவரைக்காமா போட்டு கூட்டு வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சு கொஞ்சமாக புளி பிட்லைக்கு பிட்லை வந்து ஒரே ஒரு பாவைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பருப்பு சாதமாக வச்சுருக்கேன். இங்கே தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கறிக்கு அவரைக்காய் கூட்டுக்கு பிட்லைக்கு எல்லாத்துக்குமா சேர்த்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா ஒரு ஒன்றரை மூடிக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பிட்லைக்கு தேவையானலாம் வறுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், கொஞ்சமாக வந்து வெந்தயம் இதெல்லாமும் போட்டு நல்லா நான் எண்ணெயில் நல்லா செவக்க வறுக்க எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவும் போட்டு அரைச்சி வச்சுக்க போகிறோம். பிட்லைக்கு வந்து தரையில் நறுக்கி போட்டும்போது கசப்பு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால தரையில் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த பக்கம் வடைக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். உளுந்த பருப்பு நல்லா ஒரே ஒரு டம்ளர் சும்மா கொஞ்சமாக தை அமாவாசை அப்படிங்கிறதுனால. இங்கே வந்து பாயசம் வந்து என்னோடய ஒருப்படி ஆற்றுல வச்சு கொடுத்துட்டா, அதனால நான் பாயசம் வந்து வைக்கல. தை அமாவாசைக்கு வடை பாயசத்தோடு இன்றைக்கி பண்ணுறது ரொம்ப விசேஷம். சும்மா காக்காய்க்கு சாதம் போடுறது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுக்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பிட்லைக்கு இதை வந்து வறுக்க போகிறோம். கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவரைக்காய் நறுக்கினது கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு போட்டு கடலைப்பருப்பையும் போட்டுட்டு ஒரு விசில் நம்ம வாங்கி எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சதும் விட்டு கொதிக்க வச்சா கூட்டு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ அதுக்காக வந்து நான் அந்த பக்கம் குக்கரில் அவரைக்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் இந்த சீஞ்சட்டிலாம் வந்து நான் இது பண்ண போகிறேன். அதாவது கல் சட்டியில் இதில் வந்து நம்ம பாவைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி விட்டு வேக வச்சு பண்ணும்போது கசப்பு ஜாஸ்தி தெரியாது பாவைக்காய் பிட்லைக்கு. அதுக்கு தேங்காய் அது எல்லாமே வறுத்தது எல்லாமே போட்டு தேங்காவும் போட்டு இதுக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்க போகிறோம். கடலைப்பருப்பு இதெல்லாம் சில பேர் வந்து தனியாகவும் போட்டுப்பா பிட்லைக்கு. நான் வந்து கடலை தனியாக போடல, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டிருக்கேன். இந்த பக்கம் வாழைக்காய் கறிக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சப்பொடியை உப்புமா போட்டுட்டு இப்போ அப்படி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த பக்கம் வந்து அரைச்சி அரைச்சிருக்கேன். அரைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக சாம்பார் கரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அதிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளியை கரைச்சி கொட்டிட்டு நல்லா அந்த புளி தண்ணியில் வந்து கொதிக்கணும். இப்போ வந்து நான் புளியை வந்து கரைச்சி கொட்டி அதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் பொடி எல்லாமே வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக சாம்பார் பொடியும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போடுவேன். இப்போ வாழைக்காய் கறிக்கு வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். இந்த சீஞ்சட்டியில் வந்து பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டு கறி வந்து பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கடுகு வந்து போட்டிருக்கேன். இதுக்கு காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பார் பொடி தான் வந்து போடுவேன். அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம். உப்பு அப்புறமா வேணும்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் பொடி தான் வந்து காரத்துக்கு வந்து போட போகிறேன்.
இந்த பக்கம் கூட்டுக்கும் இது கறிக்கும் தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து நிறைய பாக்கி வந்து ராத்திரி நைட்டு சாப்பிடக்கூடாது, சாதம் சாப்பிடக்கூடாதுங்கிறனால எல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாம் வந்து பண்ணியிருக்கு. மத்தியானத்தோட சரியாகிற மாதிரி நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான். இந்த பக்கம் வாழைக்காய் வந்து நல்லா வெந்த வாழைக்காவை போட்டுட்டு தாளித்து மிளகா பொடியும் போட்டுட்டு இப்போ அதை வந்து இது பண்ணியிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நல்லா அதுக்கப்புறம் இந்த தேங்காய் இந்த துருவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை போட்டுட்டு இறக்க போகிறோம் வாழைக்காய் கறிக்கு. இப்போ இதுக்கு வந்து அரைச்சாச்சு. இந்த பக்கம் பருப்பையும் விட்டுட்டு இந்த அரைச்ச விழுதையும் போட்டுட்டு பிட்லைக்கு கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். இந்த தேங்காய் வந்து வாழைக்காய் கறிக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் இந்த வாழைக்காய் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கறியும் போட்டு இறக்கி ஆஃப் பண்ணி இறக்க போகிறோம். வாழைக்காய் கறி ரெடி. கூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இதை வச்சு கூட்டுக்கு வந்து அரைக்க போகிறேன். இப்போ இதெல்லாமே போட்டிருக்கேன். இப்போ அரைச்சின்னு வந்துருப்பேன். இந்த பக்கம் நான் ப்ரெஷர் வந்து அடங்கியாச்சு. ஒரு விசில் ரெண்டு விசில் வாங்கி எடுத்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் கறியும் வந்து ரெடியாக எடுத்து இது வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பிட்லைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே கொதிச்சாச்சு. கொஞ்சமாக அந்த பருப்பு வேக வச்சிருந்ததுல இலை பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாக்கி பருப்பு இதில் வந்து விட்டுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கூட்டுக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துவரம் பருப்பும் போடும்போது கூட்டு நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நரநரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரைச்ச விழுதி இதில் போட்டுட்டு நல்லா பிட்லைக்கு கொதிக்க வைக்கிறோம். இப்போ வந்து இப்போ எல்லாமே போட்டுட்டு நல்லா அது வந்து கொதிச்சுட்டுருக்கு. என்னோடய பிட்டில் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இதுக்கு தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சிக்க போகிறோம். தாளிக்கிறத கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து நீங்கள் தேங்காய் வேணாலும் கடைசியில் தாளித்து போடலாம். நல்லா தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் தேங்காவை நல்லா வறுத்துட்டு போடலாம் பிட்லைக்கு. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா போடலை இன்றைக்கி. தேங்காய் நிறைய ஏற்கனவே இருக்குது, ஜாஸ்தி தேங்காய் வேண்டாம் அப்படிங்கிறதுனால கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயம், இதுலேயே வந்து மிளகு, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கொதிக்கிறதே போட்டுட்டு நல்லா அது ஒரு வாசனையாக இருக்குங்கிறதுனால அதிலே வந்து நான் கொத்தமல்லி கருவேப்பிலை எப்பயுமே போட்டுருவேன். அந்த மாதிரி போட்டுட்டு இது வந்து நல்லா இப்போ கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ தாளிச்சதையும் இதில் கொட்டிட்டு இறக்கினா பிட்டில் வந்து ரெடி. இந்த சமயத்தில் இன்றைக்கி தேங்காவும் நல்லா ஒரு அரை முடிக்கு எவ்வளோ வேணுமோ தேங்காய் நல்லா போட்டுட்டு நல்லா வறுத்து செவக்க வறுத்து போட்டுக்கலாம் பிட்லைக்கு. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். தேங்காய் ஜாஸ்தி வேண்டாம், வயசானவெல்லாம் சாப்பிட்றதுனால நான் வந்து மேலாக கடைசியில் தேங்காய் வந்து போடலை. இந்த பக்கம் கூட்டுக்கு வந்து காய் நல்லா வெந்தாச்சு. அரைக்க வேண்டியது நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஒரு சுற்று சுற்றினா போதும், ரொம்ப நைஸாகவும் அரைய வேணாம் அதுக்காக. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு, அவரைக்காய் எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு வேக வச்சிருந்த பருப்பும் ஒரு கரண்டி வந்து போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை அரைச்சதையும் போட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்கி தாளிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான் சமையல் வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து அடுத்து கறி வந்து இறக்கி வச்சாச்சு. நான் இந்த பக்கம் மூடி வச்சுருக்கேன். இப்போ கூட்டுக்கு வந்து இப்போ அதில் வந்து கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, இப்போ அரைச்ச விழுதியும் போட்டு கொதிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் வந்து விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டிருக்கு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, இதில் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு மிளகா வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாமே நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா கூட்டில் வந்து விட போகிறோம்.
இப்போ நம்ம பருப்பு கிருப்பு எல்லாமே போட்டதுனால கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டதுனால கொஞ்சம் அது நெருக்காக இருக்குது. நல்லா ஒரு கொதி வச்சதுக்கப்புறம் நம்ம கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ தாளிப்பும் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நல்லா எல்லாமே சார்ந்தாச்சு. இப்போ இந்த தாளிச்சதையும் இதில் கொட்டிட்டு நல்லா கலரிட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கூட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்மளோட அவரைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. கடலைப்பருப்பு போட்டு பண்ணும்போது இந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்படியும் வந்து பண்ணலாம் கூட்டு, அவரைக்காய் கூட்டு. இது மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுது அவரைக்காய் கூட்டு. கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வைக்கலாம். அடுத்தது வந்து வடைக்கு வந்து அரைக்க போகிறோம். உளுந்தை வந்து நான் ஒரு ஒரு டம்ளர் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். இப்போ நல்லா அதை களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு மிளகா வத்தல், நான் வந்து கூட வந்து கொஞ்சம் மிளகும் வந்து போட்டுப்பேன். அதுவும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறதுக்காக. இப்போ வடைக்கு வந்து நல்லா அரைச்சி வச்சு இப்போ எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். வடை தட்டணும். அடுத்து நம்மளோட சமையல் வந்து ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிடுத்து. என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மேலாக ஒன்று அப்படியே ஒன்று வந்து வரிசையாக ஒன்று பார்த்துருவோம். பாவைக்காய் பீட்டில் அவரைக்காய் கூட்டு, இந்த பக்கம் வாழைக்காய் கறி, கொஞ்சமாக இலைப்பருப்பு, வடை. வடைக்கு வந்து எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாதம் இருக்குது. இதில் பாயசம் வந்து என்னோடய ஓர்படியாத்தில் வந்து அவள் வந்து கொடுத்துட்டா. அதனால் நான் வந்து பாயசம் வைக்கலான் இருந்தேன், அது வந்து வைக்கலை. ஏற்கனவே சும்மா நிறைய எல்லாம் ஆகிடும்னு சொல்லிட்டு பால் பாயசம் தான் வந்து வச்சுருந்தா. என்னோடய மச்சனருக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள் அப்படிங்கிறனால அவள் வந்து பாயசமும் வந்து வச்சுருந்தா. அவளும் வந்து கொடுத்துருந்தா. அதனால் இதே போதும்னு சொல்லி விட்டுட்டோம். இப்போ வடை பாயசத்தோட நம்மளோட தை அமாவாசை ஸ்பெஷல் சமையல் சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து நீ வடை மட்டும்தான் தட்டணும். தட்டிட்டு காக்காய்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.